தான் சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் வந்திருக்காது. திமுக வசனம் தான் பேசுவாங்க, அதெல்லாம் நிச்சயமா செய்ய போறது கிடையாது. இன்னைக்கு திமுக சொல்றீங்க, ஸ்டாலின் சொல்றீங்க. நான் பல முறை ஸ்டாலின் கேட்டிருக்கேன். இன்னைக்கு பன்னெண்டு மது ஆலைகள் இருக்கு தமிழ்நாட்டுல, டாஸ்மாக் சப்ளை பண்ற மது ஆலைகள்ல, அதுல ஏழு திமுகவை சார்ந்த ஆலைகள். அவர் ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயும் மக்கள் மீது நம்பி நம் மது ஒழிக்கணும்னு மக்களுக்கு அக்கறை இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்நேரம் அவருடைய சார்ந்த ஆறு மது ஆலைகளை மூட சொல்லியிருப்பார்.
அக்கறை இருந்தா
ஏன்னா அதுல பதினாறாயிரம் கோடி வருமானம் வருது, மூட மாட்டாங்க. வசனம் பேசுவாங்க. இப்போ திடீர்னு நான் பார்த்த ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி பார்த்தா ஸ்டாலின் திடீர்னு பார்த்தா ஒரு போட்டு பாட்டு என்னடா மண் வெட்டிட்டு இருக்காரு, என்னன்னா தூர் வாடுறாங்களாம். நாங்க என்னென்ன செய்யறோமோ, நாங்க முதல்ல என்னென்ன செய்யறோமோ எல்லாத்தையும் அப்படியே காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க.
இல்ல உங்க இல்ல உங்களுடைய போக்கஸ் முழுவதும் ஒண்ணு ஸ்டாலின் மேல இருக்கு அல்லது ரஜினி மேல இருக்கு. ஸ்டாலின் ஏதாவது பண்ணார்னா அது அவரை விமர்சனம் பண்ணணும்.
இல்லைங்க, ஐயோ
எதுக்கு அவர் எந்த காரியம் பண்ணாலும் அதை விமர்சனம் பண்ணி அதன் மூலமாக ஒரு அரசியல் பண்ணணுன்றதுல அன்புமணி ரொம்ப உறுதியா இருக்காரு.
நான் இல்ல இல்ல அதான் நான் மறுபடியும் சொல்றேன் மறுபடியும் சொல்ற ஸ்டாலின் என்னுடைய நண்பர், நட்பு வேற அரசியல் வேற. ஏன் நான் விமர்சனம் செய்யறேன்னா, இப்போ இந்த தூர்வாடுற ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுல நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரிகள் ஒரு காலத்துல இருந்தது, இன்னைக்கு முப்பத்தி ஏழாயிரம் குறைஞ்சிருக்கு. ஐயாயிரம் ஏரிகள் காணாம போனது. ஐம்பது ஆண்டு காலம் திமுக அண்ணா திமுக ஆட்சியில காணாம போயிருக்கு. இவருக்கு ஆட்சி, இவர் துணை முதலமைச்சரா இருந்தாரு, இவங்க கட்சி இருபத்தி ரெண்டு வருஷமா ஆண்டாங்க. ஏன் பாலாத்துல ஒரே ஒரு நான் கேட்கிறேன், பாலாத்துல கர்நாடகாவில கொல்லி கொல்லி ஹில்ஸ்ல தொடங்குற பாலாறு தொண்ணூத்தி மூணு கிலோமீட்டர் கர்நாடகால வருது, பதினெட்டு செக் டேம் இருக்காங்க. ஆந்திராவில முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வருது, ஆனா இருபத்தி ரெண்டு தடுப்பணைகள் கட்டியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருது, ஒரே ஒரு தடுப்பணை தான் இருக்கு, வெள்ளக்காரன் கட்டின தடுப்பணை. ஏன் இதுல கட்டல? ஏன் இவர் ஆட்சியில இருக்கிறப்போ இல்ல இன்னைக்கு தூர்ந்து போறதுக்கு காரணம் ஆக்கிரமிப்புகள் காரணம் இவங்க கட்சி தான்.
சரி, அது சரி, அது தவறாகவே இருக்கட்டும் சார்.
இன்னைக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு டிராமா நாடகத்துக்கு நான் தூர் வாடுறேன். ஏன் நான் தூர் வாரலையா?
இல்ல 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 இது அது இல்ல ஒரு நிமிஷம்.
ஏன் தொகுதியில நான் தூர் வாரலையா?
அதாவது திரு ஸ்டாலின் பண்றது நாடகமாகவே இருக்கட்டும் விடுங்க.
நாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்திலேயே நாங்க ஆயிரம் ஏரிகள் குளங்கள் தூர்வாரி இருக்கோம்.
இப்போ இப்போ தூர்வார அவர் முன் வர்றது பல திமுகவினர் வந்து குளங்களை தூர்வாடுறது, அது கிணற்றை தூர்வாரதுக்கு முன் வர்றத அது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் தானே.
இது நாடகத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு நாமே ஒரு நாடகம் நடத்தினாங்க, அப்படி அதுல ஒரு நாடகம் ஒண்ணு மக்களை வந்து ஏதோ இவங்க செய்யற காரணமே இவங்க தான். அதுக்கு மூல காரணமே இப்போ மீத்தேன் மீத்தேன் இல்ல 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 அது எங்களுக்கு முழுசா காப்பி அடிச்சாங்க, தேர்தல் அறிக்கையில காப்பி அடிச்சாங்க, இன்னும் காப்பி அடிச்சுதான் இருக்கிறாங்க.
இல்ல உங்களை உங்களை உங்களையும் கூட தான் சொன்னாங்க, நீங்க ஹைடெக் ஹைடெக் பிரச்சாரம் பண்ணீங்க, அதெல்லாம் ஒரு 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 இல்ல நீங்களும் இன்னொரு இடத்துல இருந்து காப்பி அடிச்சது தானே.
அது வேற. நாங்க யார்கிட்ட காப்பி அடிச்சு சொல்லுங்களேன்? எங்களுக்கு நாங்க ஒரு டீம் வச்சிருக்கிறோம், ப்ரொஃபஷனல் டீம் வச்சிருக்கிறோம். அதாவது திமுகவும் அண்ணா திமுக காலாவதியான சரக்கு, எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போச்சு. எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாத்திரை இருக்கு, எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க மாத்திரை சாப்பிட்டா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். அது அது முடிஞ்சு போனுச்சு. ஆனா அவங்களுக்கு புதுசா தெரியாது. ஏன்னா எங்களை பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டு மத்தெல்லாம் காப்பி அடிச்சு எங்களுக்கு புதுசா சிந்தனைகள், தமிழ்நாட்டு பிரச்சனைகள், இதுதான் ப்ராப்ளம், இதுதான் சொல்யூஷன் நாங்க சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நான் சொல்றது மீத்தேன் எரிவாயு திட்டத்துல ஸ்டாலின் போய் போராடுறாரு.
அவர் தான் இந்த கையெழுத்து போட்டது, அவரே இப்ப போறார். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு விவசாயிகள் பிரச்சனை எடுத்துட்டு போறாருன்னா விவசாயிகள் பிரச்சனைக்கு காரணமே ஸ்டாலின் அவர் கட்சி தான் காரணம். இன்னைக்கு காவிரி பிரச்சனையில போராடுறாருன்னா காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக காரணம், அவர் கட்சி தான் காரணம்.
ரஜினி மீது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தனிப்பட்ட ரஜினிக்கும்.